இன்றைய வேத வசனம், Today's Bible Verse. பலத்தினாலும் அல்ல, பராக்கிரமத்தினாலும் அல்ல, என்னுடைய ஆவியினாலேயே ஆகும். சகரியா 4ஆம் அதிகாரம் 6ஆம் வசனம். In English, not by might nor by power, but by my spirit. Zechariah chapter 4 verse 6. இன்றைய பொன்மொழி: திறம்பட செயல்படும் கமிட்டி மெம்பர்கள் அல்ல, ஜெப வீரர்களே திருச்சபையின் வளர்ச்சிக்கு தேவையானவர்கள். அன்பான கர்த்தருடைய பிள்ளைகளே, பலத்தினாலும் அல்ல, பராக்கிரமத்தினாலும் அல்ல, என்னுடைய ஆவியினாலேயே ஆகும் என்று ஆண்டவர் இன்றைக்கு நம்மோடு திருவுளம் பற்றுகிறார். யூதா தேசத்தின் மக்கள் பாபிலோனுக்கு அடிமைப்பட்டிருந்த நாட்களில் பாபிலோனிலிருந்து அவர்கள் மூன்று அணிகளாக தங்களுடைய சுதந்திர தேசத்திற்கு வந்தடைந்தார்கள். அதில் முதலாவதாக செருபாபேல் மற்றும் பிரதான ஆசாரியனாகிய யோசுவா தலைமையில் ஒரு மிகப்பெரிய அணி ஒன்று பாபிலோனிலிருந்து யூதேயா தேசத்திற்கு வந்தது. அவர்கள் பாபிலோன் தேசத்து மன்னருடைய சிபாரிசு கடிதத்துடனும் அவருடைய ஆணையுடனும் மிகுந்த செல்வத்துடனும் மிகுந்த படைபலத்துடனும் ஆரவாரத்தோடு எருசலேமுக்கு வந்து அங்கே நேபுகாத் நேசரால் இடிக்கப்பட்ட ஆலயம் மறுபடியும் கட்டப்படுவதற்கு மிகுந்த ஜெபத்துடனும் ஆரவாரத்துடனும் அஸ்திபாரமிட்டார்கள். ஆனால் அஸ்திபாரமிட்ட சில வருடங்களுக்குள்ளே அண்டை தேசத்து அனைத்து மன்னர்களும் சூழ்ச்சிகளை செய்து தேவனுடைய ஆலயம் எழும்ப விடாதபடி அதை தடை செய்தார்கள். இந்த சூழ்நிலையில் செருபாபேலும் பிரதான ஆசாரியனாகிய யோசுவாவும் மனமுடைந்தவர்களாய் தங்களுடைய நம்பிக்கையை இழந்து போனார்கள். தற்பொழுது இவர்களது கையில் மிகுந்த செல்வமும் படைபலமும் ஆட்களும் இருக்கிறார்கள். ஆனாலும் ஆலயத்தை கட்டி எழுப்ப முடியவில்லை. அப்பொழுதுதான் உள்ளம் உடைந்து வேதனையில் தவித்த செருபாபேலுக்கு தீர்க்கதரிசியாகிய சகரியா மூலமாய் தேவன் திருவுளம் பற்றுகிறார். செருபாபேலே, இந்த தேவனுடைய காரியத்தை நீ செய்ய வேண்டுமானால், தேவனுடைய ஆலயத்தை நீ கட்டி எழுப்ப வேண்டுமானால், பலமோ பராக்கிரமோ செல்வமோ செல்வாக்கோ அவசியமற்றது. அதற்கு மேலாக என்னுடைய ஆவியானவருடைய நிறைவும் ஆவியானவருடைய ஒத்தாசையும் ஆவியானவருடைய பலமும் ஆவியானவருடைய நடத்துதலும் உனக்கு தேவைப்படுகிறது என்று செருபாபேலோடு கர்த்தர் திருவுளம் பற்றினார். இன்றைக்கு நம்முடைய வாழ்க்கையிலும் அப்படித்தான். நம்முடைய தனிப்பட்ட வாழ்க்கையானாலும் தேவனுக்காக நாம் செய்கிற ஊழியமானாலும் அது நம்முடைய செல்வாக்கினாலோ நம்முடைய அறிவினாலோ நம்முடைய அனுபவத்தினாலோ அது நிச்சயமாய் கூடாது. கர்த்தருடைய ஆவியானவருடைய பலத்தினாலும் அவருடைய நடத்துதலினாலும் அவருடைய பராக்கிரமத்தினாலும் தான் ஊழியங்களை நாம் செய்ய முடியும். அன்பானவர்களே, இயேசு கிறிஸ்துவின் வாழ்க்கையை சற்று நாம் தியானித்து பார்ப்போமானால் அவருடைய பிறப்பு, அவருடைய ஊழியம், அவருடைய மரணம், அவருடைய உயிர்த்தெழுதல் எல்லாவற்றிலும் அவர் பரிசுத்த ஆவியானவரை சார்ந்து ஊழியம் செய்தார், வாழ்ந்தார் என்று பார்க்கிறோம். இன்றைய நாட்களில் நாமும் கூட பரிசுத்த ஆவியானவரை அதிகமாய் சார்ந்து வாழ கற்றுக்கொள்வோம். நம்மை ஒப்புக் கொடுப்போம், ஜெபிப்போம். பரிசுத்த பிதாவே, இந்த நல்ல காலை வேளைக்காக உமக்கு கோடி ஸ்தோத்திரங்கள். எங்களுடைய பலத்தினாலும் எங்களுடைய பராக்கிரமத்தினாலும் அல்ல, உம்முடைய ஆவியானவராலேயே எங்கள் தனிப்பட்ட வாழ்க்கையும் நீர் எங்களுக்கு தந்திருக்கிற குடும்பமும் ஊழியமும் கட்டப்படும் என்பதை குறித்து நாங்கள் கேட்டறிந்தோம். அப்படியே எங்களுடைய தனிப்பட்ட வாழ்க்கையையும் குடும்பத்தையும் ஊழியத்தையும் வேலைகளையும் பரிசுத்த ஆவியானவரின் நடத்துதலுக்கு ஒப்பு கொடுத்து ஜெபிக்கிறோம். இயேசு கிறிஸ்து பரிசுத்த ஆவியானவரை அதிகமாய் சார்ந்து கொண்டது போல நாங்களும் இன்றைய நாள் முதல் பரிசுத்த ஆவியானவரையே அதிகம் சார்ந்திருக்க ஒப்பு கொடுக்கிறோம். இயேசு கிறிஸ்துவின் நல்ல நாமத்தில் பிதாவே, ஆமென். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. இந்த தியானம் உங்களுக்கு ஆசீர்வாதமாக இருந்தால் உங்கள் நண்பர்களோடு பகிர்ந்து கொள்ளும்படி அன்போடு கேட்டுக்கொள்கிறோம். May God bless you.